எவனுக்கோ பிறந்த குழந்தைய தனக்கு பிறந்ததா சொன்னா எவனா சேர்த்துக்குருவாங்களா? யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. இது ஒரு சினிமா படத்துல ஒரு காமெடிக்காக கூட இந்த சீன் நடந்தாலும் அதில் ஏத்துக்கிறாத மாதிரி தான் வரும். ஏன்னா எவனுக்கோ பிறந்த குழந்தை குழந்தைக்கு வந்து தன்னுடைய இன்சில வந்து எந்த சூடு சோடனை இருக்கிறவனும் போட மாட்டேன். இதுல என்னன்னா அந்த குழந்தை வந்து பிறந்துருச்சு, எவனுக்கோ பிறந்தது பிறந்துருச்சு, பிறந்து அந்த குழந்தைய வளர்த்தெழுத்து பெரியவனாகி ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பின்னாடி அந்த அவன் போய் இந்த பிள்ளை வந்து ஏன் பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது அந்த வளர்த்தேன் பாருங்க, எவனுக்கோ பிறந்துச்சு பாரு, அவன் வளர்த்தேன் பாருங்க, அவன் வந்து இல்லைப்பா இது ஏன் பிள்ளைன்னும் போது இல்லை இல்லை இந்த பிள்ளைக்கு நீ பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கலை, அதனால இது ஏன் பிள்ளை, நான் தான் இன்சியல் போடுவேன்னு சொன்னா அது எவ்வளோ கேவலமான செயல். அப்படி ஒரு ஜென்மங்கள் இந்த உலகத்தில் இருக்குமாண்டா? சில ஜென்மங்கள் இருக்குதான் செய்யுது. ஏன்னா எவனுக்கோ பிறந்த குழந்தைக்கு தாய் இன்சியல போட்டு அதை வந்து தான் குழந்தைன்னு சொல்ற ஜென்மங்கள் இருக்க தான் செய்யுது. சரி விடுங்க, அந்த கதையெல்லாம் எதுக்கு? இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, naam tamilar katchi இருக்கு பார்த்தீங்களா, நாம் தமிழருடைய கட்சியுடைய சின்னம் பறி போயிருச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்னன்னா அந்த கட்சி அந்த சின்னம் எங்க போயிருக்குன்னா கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி, அந்த பேரே வாய்க்குள்ள வர மாட்டேங்குது, ஆ அந்த கட்சிக்கு போயிருக்கு. சரி, இவங்களும் போய் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் போய் அங்கே போய் கேட்டிருக்காங்க. போய் கேட்ட உடனே இல்லை இல்லை இந்த சின்னம் வந்து எங்களுக்கு அவங்களா கொடுத்தது, அதனால வந்து நாங்களும் உங்களுக்கெல்லாம் தர முடியாது, இது எங்களுக்கு இந்த சின்னம் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு பார்த்தா இப்போ என்னன்னா தமிழகத்தில் நாற்பது தொகுதியிலும் விவசாய சின்னம் நிற்கும் அப்படிங்கிறாங்க. இந்த டயலாக் யார் பேசுனதுன்னா seeman பேசுனதுதான். seeman என்ன சொன்னாரு, தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தொன்பது தொகுதி பிளஸ் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதியிலும் விவசாய சின்னம் நிற்கும் அப்படின்றாரு. அதே தான் வந்து இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி யோசித்து சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்களும் நாற்பது தொகுதியிலும் நிற்போம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, seeman சொன்னதை அந்த மானத்தை காப்பாத்துறாங்க, எது விவசாய சின்னத்துடைய மானத்தை. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா seeman வந்தா நாங்க கூட்டணியில சேர்த்துக்கிறோம், கூட்டணியில சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு எப்படி ஒரு காமெடி பார்த்தீங்களா? இவங்க இருக்கிறதே வந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு? இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு வந்து தமிழகத்தில் அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங்கை வந்து அதை ஒரு நாலு பேர்த்த தான் காட்டுறாங்க தெரியல, அங்கே கூடி இருந்தவங்களை யாருமே காட்டலை. ஏன்னா அவ்வளோ கூட்டம். கூட்டத்தில் வந்து அந்த ஒரு தலைவர் தலைவர் பேர் வந்து ஜெயக்குமார். ஏ அதிமுக ஜெயக்குமார் இல்லைங்க, இது யாரோ ஒருத்தர் ஜெயக்குமார்னு ஒருத்தர். அவர் என்ன சொல்றாருன்னா, seeman வந்து எங்களோட வந்து கூட்டணி சேரணும்னா சேர்ந்துக்கலாம், அப்போ நாங்கள் வந்து அவருக்கு வந்து விவசாய சின்னத்தை நாங்கள் கொடுக்குறோம், அந்த விவசாய சின்னத்தில் வந்து அவர் நிற்கலாம் அப்படிங்கிறாரு. இதுதான் ஒரு பழமொழி இருக்கு, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ஜாமத்தில் கூட பிடிப்பானா. இந்த மாதிரி இவங்களே தொண்டனே இல்லாமல் ஒரு கட்சியை வச்சு இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சீமானுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரோ அது வந்து இவர் கூட்டணியில் சேரணுமா, கூட்டணியில் சேர்ந்தா இவர் விவசாய சின்னம் கொடுக்குறாரு. என்ன ஒரு குடும்பம் பாருங்க. இதுல கூட்டணி வேற. ஏற்கனவே வந்து இந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியாது. ஏற்கனவே பாரதிய ஜனதாவிலிருந்து வந்து இந்த கட்சி பிரிஞ்சு வந்தது, பினாமி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா இங்க வந்து என்னன்னா பாரதிய அப்படின்னு வருது. அப்ப முன்னாடி இருக்கிறத வந்து காப்பி அடிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து காய் அங்கேயும் காப்பி அடிச்சு வந்திருக்காங்க. இங்க பார்த்தா சின்னத்தையும் அடுத்தவங்க சின்னத்தை பிடிங்கிருக்காங்க. அப்ப எதுவுமே அவங்க சுயமா யோசிக்க மாட்டாங்க போல இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. எந்த கட்சினா அந்த கட்சி திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. அடப்பாவி, திராவிட தெலுங்கு தேசம், தெலுங்கு தேசம் கட்சின்னு சொல்லி ஆந்திரால இருக்கு. சரி, இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சி என்னன்னா அதுவும் ஆந்திரா கட்சி, ஆந்திராவிலிருந்து வந்த கட்சி. அது வந்து தெலுங்கு தேசம் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு ஆந்திராவில். அந்த கட்சியிலேருந்து கலவாட்டு வந்துட்டாங்க இந்த பேரை. அதுக்கு அடுத்து எங்கடா முந்நூறு பேர் பார்க்கறது, ஏற்கனவே தெலுங்கு தேசம் கட்சி இருக்கா அப்படின்னும் போது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, திராவிடத்துல புடுங்க அப்படின்ட்டாங்க. அப்ப தமிழகத்தில் இருக்கிற திராவிட கட்சியிலிருந்து திராவிடத்தை பிடிங்கிட்டாங்க, ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கு தேச கட்சியிலேருந்து தெலுங்கு தேசத்தை பிடிங்கிட்டாங்க. ரெண்டையும் சேர்த்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சின்னு சொல்லி ஒரு பேரை வச்சுட்டாங்க. அந்த கட்சிக்காரங்க யார் எங்கே செய்கிறாங்கன்னா அந்த பாரதிய மக்கள், பாரதிய மக்கள் தான், பாரதிய மக்கள் என்னையா ஐக்கிய கட்சி, ஐக்கிய கட்சியில வந்து கூட்டணி சேர்றாங்க. இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து என்ன சொல்லுதுனாக்க சீமானை வந்து கூட்டணி கூப்பிடுறாங்க, வந்தா நாங்கள் விவசாய சின்னத்தை கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இதுல என்னன்னா நாற்பது தொகுதியில் நாங்கள் நிக்க போறோம். அந்த நாற்பது தொகுதியில வந்து seeman வந்து எங்க கூட்டணியில சேருன்னு சொல்லிட்டு சேர்ந்துன்னு சொன்ன பின்னாடி நாங்க அவருக்கு எந்த தொகுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க யோசிக்கணும் அப்படிங்கிறார். யாரை வச்சு யோசிக்கிறாங்க தெரியல. இதுல என்னன்னா இந்த விவசாய சின்னம் தமிழகத்தில் மட்டும்தான் இருங்க. இவங்க ஏற்கனவே வந்து பாரதிய பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி பேர் சொல்றதுக்குலாம் இங்க மூச்சு திணறு. இந்த கட்சியில வந்து ஏழு மாநிலத்துல இருக்கான். ஏழு மாநிலத்துல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது வந்து தமிழகத்துல தான். ஏன்னா இங்க வந்து விவசாய சின்னங்கள் நிற்கிறதுல, மற்ற எல்லா இடத்துலையும் வந்து ஏதோ வேற வேற சின்னங்கள் நிற்கிறாங்க. இங்கே தமிழகத்தில் மட்டும் விவசாய சின்னம். ஏற்கனவே வந்து விவசாய சின்னம் வேணும்னு சொல்லி naam tamilar katchi போய் உயர்நீதிமன்றத்தில் கேட்டுச்சு. அவங்க என்னன்னாக்க பெரிய ஜோசியம் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வந்து ராசி இல்லாத சின்னம், நீங்கள் நல்ல ராசியான சின்னத்தை வச்சு நீங்கள் வந்து எலெக்ஷனில் சந்திங்க, அப்போ தான் சிஎம் ஆவீங்கன்னு சொல்லி அவங்க அறிவுரை சொல்லி அனுப்பிட்டாங்க. என்னடா இது, நம்ம ஏற்கனவே வந்து மூட நம்பிக்கையில நம்ப மாட்டேன், ஜாதகத்தெல்லாம் நம்ப மாட்டேன், இவங்க நம்ம ஜாதகம் பார்க்குற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு இப்போ உச்ச நீதிமன்றத்தை எதிர்பார்த்து காத்துக்கிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறதுன்னு தெரியல. இருந்தாலும் வந்து இன்னைக்கு இருக்கிற சீமானுடைய தொண்டர்களை வந்து சுரண்டி பார்க்குது அப்படின்னு நினைக்கிறேன். சும்மாவே வந்து ஆடுவாங்க. யாருன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பரபரப்பாக இருக்கேன். seeman பேச்சு அப்படியே அனல் பறக்க பேசுவார். இப்போ என்னன்னாக்க அவருடைய சின்னத்தை பறித்து அவரை வந்து இன்னும் சூட்டை கிளப்பி விட்டுருக்காங்க. சூட்டை கிளப்பி விட்டா என்ன ஆகுனாக்க, இவர் வந்து உய உய உச்ச நீதிமன்றத்துக்காக தீர்ப்புக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு சாதகம் வராமல் வேற மாதிரி வந்து அப்புறம் சின்னத்தை மாற்றி சீமானை கொடுத்தா அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் வந்து எப்படி கொண்டு போகணுமோ மக்கள்கிட்ட அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சுரண்டி பார்க்குறாங்க. அந்த சுரண்டி பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா சும்மாவே ஆடுவாங்கன்னுவாங்க. இதில் வந்து சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுற மாதிரி அவங்கள வந்து உசுப்பேத்தி விட்டுருக்காங்க, உங்களுக்கு இந்த சின்னம் இல்லைண்டு. அப்போ பிரச்சாரத்தை வந்து இன்னும் அனல் தெறிக்க இந்த எலெக்ஷனில் வந்து நாம் தமிழர் வந்து எலெக்ஷனை வந்து களம் காணும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா சின்னத்தை பிடுங்காமல் இருந்தால் கூட நாங்கள் வந்து விவசாய சின்னம் விவசாய சின்னம்னு சொல்லி ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜும் போய் வேலை பார்ப்பாங்க. இப்போ வந்து சின்னத்தை பிடுங்கி என்ன சின்னத்தை கொடுக்க போகிறாங்களோ அப்படி கொண்டு போய் அவங்க அனுப்பும்போது நூற்றுக்கு நூற்றி இருபது பர்சன்ட் வந்து அவங்க வேலை பார்க்க தயாராகி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இருந்தாலும் வந்து இன்னைக்கு கூட்டணிக்கு அழைச்ச இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி ப்ளஸ் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, இவங்க ரெண்டு கூட்டணியில வந்து seeman இணைகிறதுக்கு seeman பேசாம வந்து seeman என்னதுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த இந்த அழைப்பை கேட்டு seeman வந்து அந்த சின்னத்தை எனக்கு அப்படி ஒரு சின்னமே தேவையில்லை, உங்க கூட கூட்டணி வச்சு அப்படி எனக்கு ஒரு சின்ன வேணும்னா அப்படி ஒரு சின்னமே தேவையில்லை அப்படின்னு போயிட்டே இருப்பாரு. அது தெரியாம இந்த ரெண்டு பேரும் வந்து என்னமோ ஒரு இந்திய லெவல்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல்ல வந்து பெரிய கேங் லீடர் மாதிரி இவங்க சீமானை அழைச்சிக்கிருக்காங்க.